ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாலக் சப்பாத்தி, அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாலக்கீரை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, சீரகம் எல்லாத்தையும் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து நம்ம தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்து அது கூட சேர்த்து நல்லா மாவு எப்படி பிசைவோம் சப்பாத்திக்கு அதே மாதிரி பிசைஞ்சு சப்பாத்தி பண்ண வேண்டியதுதான். ஒவ்வொரு சப்பாத்தியாக இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரையை பற்றி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு பார்க்குறேன். இந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா ரத்தம் கம்மியாக இருக்குது பார்த்திங்களா, இதை அடிக்கடி சேர்த்துக்கிறப்ப இல்லை சப்பாத்தியாவோ இல்லை தோசையாவோ இல்லை பொரியலாவோ கடையில் ஏதோ ஒரு விதத்தில் இந்த பாலக்கீரையை நம்ம சேர்த்துக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்றப்ப ரத்தத்தை வந்து அதிகரிக்கிற தன்மை இதில் அதிகமாக இருக்குது. இதை நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன், அதனால தான் இந்த இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்லிகிட்ருக்கிறேன். அது இல்லாமல் ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்க இந்த பாலக்கீரையை சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா. நாங்கள் இருக்கிறது நாக்பூரில். நாக்பூரில் பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரையை சப்பாத்தி பண்ணுவாங்க, அதுக்கப்புறமே பரோட்டா, பாலக் பன்னீர், பாலக் பக்கோடா, அப்புறம் பாலக் போட்டு சாம்பார் மாதிரி வைப்பாங்க. பாலக்கு கடலப்பருப்பு, பயிர் வகைகள்லாம் போட்டு வைப்பாங்க. இந்த எல்லாத்துலேயுமே இதோட டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இதை நிறைய விதத்தில் செய்வாங்க, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு முடித்தாச்சு. இந்த பாருங்கள், கோவக்காய் பொரியல் தான். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, இங்கே சீரகம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கோவக்காய் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கோவக்காவோட சத்துக்கள் அப்படியே வேணும்னா நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக குக் ஆயிரும். அது அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுறப்ப அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அது கூடவே கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா ட்ரையாக ரோஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருந்துட்டு இறக்குனா சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி. இது சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். நான் இது இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சாதத்து கூட ட்ரை பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது வந்து வெரைட்டி ரைஸு சாப்பிட்றோம்ல, எல்லாம் லெமன் சாதம், தக்காளி சாதம், அந்த மாதிரி ரைஸ் கூட சாப்பிட்றப்போ இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுகருக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாருமே சாப்பிட்லாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலக் சப்பாத்தி, கோவக்காய் பொரியல், அது கூடவே பார்த்திங்கன்னா வெற்றிலை சாதம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.